Happy morning, good morning and great morning. இன்றைக்கி என்ன டாபிக் வச்சுருக்க வினோத்?
ஆமாம், நம்ம வந்து கேமரா ஆன் பண்ண முன்னாடி பேசியிருந்தோம்.
ம்
இதுமாரி ஏன் சில ஊருங்க வந்து இப்படி டிக்ளைன் ஆகுது, சில ஏரியா அங்கே வந்து ஒரு காலத்தில் வந்து ஓஹோ ஆஹான்னு இருந்தது, ஆனால் இப்போ வந்து ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுது.
ம் ம் ம்
இது நம்ம ஊர்லேயே இப்படி இருக்குது, இந்தியாலேயே. What is the reason, ஏன் இதெல்லாம் ஆடுது? நம்ம மக்களாக இருந்து நம்ம என்ன செய்யலாம்? ஏன்னா எனக்கு வந்து என்னோடய ஃப்யூச்சர் நான் யோசிக்கிறேன், என் வேலை எப்படி இருக்குமா, எனக்கு இந்த ஊரில் வந்து இன்னும் ஒரு 10-15 வருஷம் நான் இருக்க முடியுமா, வீடு வாங்கி நான்.
அப்படிங்கிற இதில் ரொம்ப ஃபேமஸ் எக்ஸாம்பிள் இந்தியாவில் வந்து கல்கட்டா.
ம் ட்ரீம்ஸ்.
எல்லாமே City of dreams.
ஆமாம், city of dreams.
Bombay தான் நீங்கள்லாம் சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ்ன்னு நினைக்கிறீங்க.
ம்
1950 வரைக்கும் Calcutta was a city of dreams.
ம் ரவீந்திரநாத் டேகோர்லாம்.
ஆமாம், எல்லாமே அங்கே தான்.
ம்
ஒரு 1919லேயோ 1912லேயோ கல்கட்டா அது வரைக்கும் தான் கேபிட்டல் ஆஃப் இந்தியாவாக இருந்தது.
ம்
பிரிட்டிஷோட ஹெட் குவார்ட்டர்ஸே கல்கட்டாவில் தான் இருந்தது.
கல்கட்டா.
அதுக்கப்புறம் தான் டெல்லி தர்பாருக்கு போட்டு டெல்லி கேபிட்டல் ஷிஃப்ட் ஆச்சு.
ம்
So for a long time Calcutta வந்து was the epicentre of British power.
ம் ம்
அது ரொம்ப லேட்டாக தான் டெல்லிக்கு மாறிச்சு.
டெல்லிக்கு போ. ம்
ஜஸ்ட் டு ஷோ you Calcutta எவ்வளோ இம்பார்ட்டன்ட் சிட்டியாக இருந்ததுன்னு.
ம்
இன்றைக்கி இருக்கிற எல்லா பெரிய கம்பெனி இருக்கிறது பிர்லாஸு, கோயங்காஸ், that is RPG group, Sanjeev Goenka, அந்த எல்லா குரூப்பு, இந்த Marwadis, big Marwari groups, plus TISCO, Tata Iron Steel Company, Hindustan Unilever, ITC, இது மாதிரி இருக்கிற எல்லா பெரிய பிராண்டோட ஹெட் குவார்ட்டர்ஸும் கல்கட்டாவில் தான் இருந்தது.
ம் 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 ம்
You name any பெரிய Indian corporate was based in Calcutta. Century Textiles was Calcutta. Aditya பிர்லாவோட அப்பா தான் அதை வந்து பாம்பே கொண்டு வந்தார். The entire Birla group, Ambassador, இதுங்க எல்லாமே பேஸ்ட் இன் கல்கட்டா. அண்ட் அந்த கல்கட்டாங்கிற சிட்டியோட டிக்ளைன் வந்து நீ மிரர் பண்ணுற. இதே மாதிரி கம்ப்ளீட்டாக டீ இண்டஸ்ட்ரியலைஸ் என் கண்ணு முன்னாடி பார்த்தது வந்து ஹரியா, இது கான்பூர்.
ம்
கான்பூர் வந்து ஒரு பெரிய textile and leather, scooter, Piaggio scooters, LML Lohia group எல்லாமே கான்பூரில் இருந்தது.
ம் ம்
இன்னைக்கு கான்பூர் கல்கட்டாவோட மோசமாக ஒன்றுமே இல்லாமல் இருக்குது.
ஆமாம், அப்படிதான் இருக்கு பாரு.
ஸோ ஒரு ரெகுலர் ஃப்ளைட் கனெக்ஷன் கூட கான்பூருக்கும் ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவுக்கும் கிடையாது.
ஆமாம்.
ஸோ இது மாதிரி ஒரு சொசைட்டியில் வந்து ஒரு rise and fall of cities and rise and fall of countries in civil Roman எம்பையரே வந்து கவுந்தது.
ம்
ஸோ இது வந்து ஒரு சொசைட்டியில் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் என்ன சொல்லுவீங்க? What are the science நம்ம வந்து பார்க்குது, இதுமாரி ஆ போடுறது நமக்கு ஒரு feeling?
When a society gets too parochial
அப்படின்னா இங்கிலீஷில் சொல்லிட்டீங்க.
அப்படின்னா எல்லாமே வந்து வெளியாளுங்களை அக்செப்ட் பண்ணிக்காமல் இருக்கிறது, வெளியிலேன்னு ஆள் வந்தால் அவங்க தடுத்து நிறுத்துறது, ஆன்டி மிக்ரண்ட்டாக போகிறது, ரொம்ப நேரோ மைண்டடாக ஆகுது.
ம் ம் அதான் கல்கட்டாலலாம் இருக்கு.
எல்லாம் ஆச்சு, கல்கட்டாவில் தான் ஆச்சு.
ம்
அதுக்கப்புறமா வந்து ஒரு அங்கே வந்து லெஃப்ட்லேருந்து வந்தது. It can be any movement, any extreme form.
Any extreme form of ம்
அங்கே வந்து நக்சல் பாரின்னு ஒரு மூமெண்ட் வந்தது.
ம்
அப்புறம் left power, communist first power பிடிச்ச ஊர். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, they thought ஒரு பேசிக் எக்கனாமிக் சென்ஸே இல்லாத மாதிரி ஒரு government ruled for nearly 30 years.
ம்
அதுக்கப்புறம் அவங்க ஒரு மாதிரி ஓவர் த்ரோ பண்ணதுக்கு வந்த government became left of left.
ஓ, ஆமாம்.
ஏற்கனவே லெஃப்ட்டு மோசம், அதோட இன்னொரு லெஃப்ட்டு,
நான் நினச்சேன் அவங்க மம்தா பானர்ஜி வந்து லெஃப்ட் அப்போஸ் பண்ணி தானே வந்தாங்க.
லெஃப்ட்டை அப்போஸ் பண்ணி இன்னும் பெரிய லெஃப்டாக வந்தாங்க, இன்னும் left.
ஓ, இன்னும் லெஃப்ட்டு. ம்
So that has practically buried West Bengal.
West Bengal.
இனிமேல் வெஸ்ட் பெங்கால் கேட்சப் பண்ண முடியுமா அப்படிங்கிறது எனக்கு டவுட்டு.
ம்
எப்படின்னா ஒரு இமேஜினரி லைன் தான் வந்து, மேன்மேட் லைன் தான் வந்து பங்களாதேஷையும் வெஸ்ட் பெங்காலையும் டிவைட் பண்ணித்து.
கரெக்ட். ம் ஆமாம்
It's only a manmade line. பட் அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இண்டஸ்ட்ரி, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் they are dominating the world.
ஆமாம்
இங்கே வந்தீங்கன்னா டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, டெக்ஸ்டைல் எந்த இண்டஸ்ட்ரியுமே இங்கே நடத்த முடியாது.
ஆமாம். ஏன்னா நீங்கள் சொல்ற மாதிரி பிரிட்டிஷ் டைமில் வந்து அதிகாரத்தில் வந்து காட்டன், இந்தியன் காட்டன் வந்து அங்கேருந்து தான் வெளியே போச்சு.
இந்தியன் காட்டன் மட்டும் இல்லை, see today Bangladesh is a world leader in textiles.
ம் textile. ம்
You are not a world leader. You forget, there is nothing in Calcutta today.
ம்
So நம்ம தான் வந்து நம்ம என்ன தப்பு பண்ணோங்கிறது யோசிக்கணும். Because அதை வந்து it is not politically correct. It is not politically correct to talk about it today. இன்றைக்கி நம்மகிட்ட வந்து அதை பேசினா தப்புன்றாங்க. சி வந்து ஸ்டேட் கேனாட் டிசைட் எவ்வளோ சம்பளம் கொடுக்கணும், இவ்வளோ சம்பளம் தான் நீ கொடுக்கணும், இந்த ஒர்க்கர் ரைட்ஸ் இவ்வளோ நான் என்ஃபோர்ஸ் பண்ணுவேன் அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான், கடையை மூட்டு இப்போ எல்லோரும் வீட்டை விட்டு போயிட்டான்.
ஆமாம், சஸ்டைனபிளாக இல்லையே.
அதுக்கு சஸ்டைனபிளாக இருக்கணும். சரி, நான் வியாபாரம் பண்ணுறேன், இந்த விலைக்கு நான் விற்கிறேன், இந்த விலைக்கு எனக்கு லாபம் வருது, நான் இவ்வளோ காசு சம்பாதிக்கிறேன், இதுதான் பிஸ்னஸ்ஸு.
Nor can the capitalist take too much money, nor labor take too much money out of it. There has to be a balance between கேபிட்டலுக்கும் லேபருக்கும் நடுவில் ஒரு பேலன்ஸ் இருக்கணும்.
Left and
யாருக்கு எவ்வளோ ஷேர் போகணுங்கிறது.
இந்த பேலன்ஸ் யார் மெயின்டைன் பண்ணணும்னா அந்த policeman, who should be the policeman?
அந்த balance wage, there can be no policeman.
அப்புறம் எப்படி வருவாங்க வயா மீடியா?
அதான் நான் சொல்ல வந்தேன்.
ஆ.
இப்போ வந்து நான் if I'm paying you ஒன்று வந்து இப்போ நார்மலாக என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கேபிட்டலிஸ்ட் is exploiting labour அப்படின்னு.
ம்
I have run business all my life.
ம்
நான் வந்து சம்பளம் கம்மியாக கொடுத்தா எவனும் எனக்கு வேலை செய்யவே வர மாட்டான். நான் சம்பளம் கொடுக்க மாட்டேன், நான் கம்மியாக சம்பளம் கொடுக்குறேன்னா எவனும் என்னை வேலைக்கே வர மாட்டான். நான் எக்ஸ்ப்ளாய்ட்டே பண்ண முடியாது.
ஸோ அப்படி சொல்கிறீங்க.
ஆமாம், இன்றைக்கி இருக்கிற சொசைட்டியில் படிச்சுட்டு வந்துட்டேன்னா பேசிக்கலி நீ படிக்கிறதுக்கும் படிக்காததுக்கும் வித்தியாசம் போட. தமிழ்நாட்டில் நீ 90%க்கு மேலே படிச்சாச்சு.
அதில் ஒரு சின்ன இஷ்யூ இருக்கேண்ணா.
என்ன?
இப்போ ஒரு நீங்கள் சொல்லியிருக்கீங்க 1915 வந்து 500 கார் கம்பெனி இருக்குது, இப்போ 3 தான் இருக்குது. ஸோ அதேமாரி ஒரு சிட்டியில் வந்து 500 கம்பெனி வந்து 500 ஆப்பர்ச்சுனிட்டி இருந்து ஒரு ஒரு கம்பெனி டேக் ஓவர் பண்ணி டேக் ஓவர் பண்ணி ஒரே ஒரு பெரிய கம்பெனி இருந்து அது அவன் தான் டிசைட் பண்ணுவான்னு ஆச்சுன்னா நான் எங்கே போவேன் இப்போனா?
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை, அப்படி அப்படி இல்லை, அப்படி கிடையாதுப்பா.
ஆ.
நீ அப்படி இல்லை டேக் ஓவர்லாம் பண்ணவே முடியாது.
ம்
ஏன்னா as long as ஏன் தெரியுமா, நீ ஏன் வந்து இன்றைக்கி கல்கட்டாவில் வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் இல்லை, ஆனால் ஏன் வந்து பங்களாதேஷில் இருக்கான்?
ம் சொல்லுங்கள்.
பங்களாதேஷ் கொடுக்குற ரேட்டில் அங்கே ஒர்க்கர்ஸ் வராங்க. And it is competitive, there is give and take, there is fight, strike, அதெல்லாம் இருக்குது. பட் இவன் கொடுக்குற சம்பளத்துக்கு ஆள் வரான், அவனால் சட்டை தைச்சு, குவாலிட்டி ஷர்ட்டை தைச்சு he is able to export it,
Make a profit also.
make a profit also. But today in Calcutta, it is not possible to stitch a shirt, export it and make it profitable. Not only in Calcutta, entire North Eastern India, it is not possible. சரி, டெக்ஸ்டைலில் நான் உன்னை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறேன். Why software industry is not become big in? எல்லாரும் ட்ரை பண்ணாங்க, காக்னிசன்ட் ட்ரை பண்ணான், டிசிஎஸ் ட்ரை பண்ணான், விப்ரோ ட்ரை பண்ணால், எல்லாம் ட்ரை பண்ணான். Bengalis are very successful outside Bengal.
ம்
But why that பெங்காலில் வந்து has not become a software super power? Everybody talks South India, but Bengal has not become a super power.
ம்
அம்பாசிடரோட first plant கல்கட்டாலையும் மெட்ராஸ்லேயும் தான் இருந்தது.
ம்
Why nobody wants to manufacture cars in West Bengal?
சரி, அடுத்த கேள்வி அப்புறம் நான் என்ன கேட்குறேன்னா, நம்ம டவுன் சவுத்தில் இருக்கோம், நீங்கள் சொன்னது மாரி நம்ம ப்ராஸ்பஸாக இப்போ இருக்கோம், எல்லா பிராண்டும் நீங்கள் சொல்றது மாரி எல்லாம் இங்கே சொல்லுவோம். நம்ம என்ன தவறு பண்ணாமல் இருக்கணும்? இதுமாரி நமக்கு ஒரு 50 வருஷம் 60 வருஷம் நம்ம இதே ஃபேட் நமக்கு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்?
இதான் இருக்கே, கேரளா இருக்கேன்.
ம்
இதே ஃபேட்டு கேரளாவில் இருக்க.
ம்
You are seeing it right in front of you.
ம்
கேரளாவில் ட்ரிவாண்ட்ரத்தில் ஒரு சின்ன IT sector இருக்குது.
ம்
அது தவிர டூரிசம் இருக்குது. வேறு என்ன இருக்குது கேரளாவில்? ஒன்றும் கிடையாது.
என்ன முக்கால்வாசி மலையாளிங்கெல்லாம் வந்து வெளியூரில் தான் வேலை செய்யணும்.
வெளியில் ஏன் வெளியில் போகிறான்? ஏன் கேரளாவில் பண்ண மாட்டேங்கிறான்?
ஆ, கல்ஃப் பண்ணாங்க இல்லை.
அதெல்லாம் இல்லை. The state has become so powerful. State வந்து நான் லேபருக்கு ரைட் ப்ரொடெக்ட் பண்ணுறேன்னு, நீ இவ்வளோ காசு கொடுத்தா தான் அந்த வேலை செய்யணும்னு. For the capitalist it is not possible to make money.
ம்
இந்த ரூல்ஸ் ஆஃப் the ஸ்டேட்டை வச்சு கேரளாவுக்குள்ள காசு கொடுக்க முடியல.
ம்
That is, அவனால் காசு பண்ண முடியல, அவன் ஊரை விட்டு போய்.
நீங்கள் உப்பையும் வந்து நீங்கள் லேபர் தான் போட்டு அடிக்கணும். நீங்கள் கேபிட்டலிஸ்ட் தப்பே பண்ண முடியல பட்ட.
கேபிட்டலிஸ்ட் டெஃபினட்டாக தப்பு பண்ணுவான். கேபிட்டலிஸ்ட் தப்பு என்ன, போண்டியாக போயிடுவான். There has be balance.
அந்த பேலன்ஸ் தான் அவங்களே கண்டுபிடிச்சிக்கணுங்கிறீங்க.
Market will tell the balance boss. இப்போ நான் ஒரு ஏரியா ப்ராஃபிட் பண்ணுறேன்னு வை, நான் லேபர் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி ஓவராக ப்ராஃபிட் பண்ணிட்டேன்னா அடுத்த நாளைக்கு என்ன மாதிரியே ஒருத்தன் கடையை போட்டு வந்துடுவான்.
ம்
The state should encourage free competition. இப்போ இந்தியாவில் மெட்ராஸில் கார் பண்ண முடியும், நல்ல டேலண்ட் இருக்குன்னா, இன்றைக்கி ரெனால்டு நிசான் வந்துட்டான்.
ம் ம்
அது மாதிரி 10 கார் கம்பெனி வந்துடுவான் அவனை பார்த்து.
ஆனால் இதே தானே நடந்தது மாருதி ஃபேக்ட்ரியில்.
என்னது?
இந்தமாரி தானே அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணி பயங்கரமாக ப்ராஃபிட் பண்ணுறாங்க.
மாருதி ஃபேக்ட்ரியில்
லேபருக்கே வந்து
மாருதியிலனால தான் வயலன்ஸ் வந்து என்ன வந்தது?
ம்
ஃபிக்ஸட் எம்ப்ளாயி, இன்சைடு இருக்கிற எம்ப்ளாயிக்கு 1 லட்ச ரூபா சம்பளம், ரைட்டா?
ம் ம்
மீதி கான்ட்ராக்ட் எம்ப்ளாயியும் அதே வேலையை பண்ணான், அவனுக்கு 1/10 சேலரி.
ஆ
அதனால தான் கான்ட்ராக்ட் எம்ப்ளாயி அடித்தான்.
ஓகே, புரியுது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு. அவங்களே வந்து ஒரு பேலன்ஸ் கண்டுபிடிச்சிப்பாங்க.
You have to find a balance. நீ ஒரே இடத்துல ஒரே வேலை செய்கிறவன் ஒருத்தன் 1 லட்ச ரூபாய்க்கு வேலை செய்வான், இன்னொருத்தன் 15,000 ரூபாய்க்கு வேலை செஞ்சான்னா அது அநியாயம்.
அதானே
அடுத்த அடிதடி சண்டையில் முடிஞ்சுது. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, யார்
அதுலேயே வந்து நடுவில் கவர்மெண்ட் பூந்து வந்து இல்லை நீங்கள் இப்படி தான் கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா ஃபேக்ட்ரி மூடிடுவாங்க.
ஃபேக்ட்ரி போட்டு போட்டு போயிடுவான். So the idea is this. நீ மினிமம் இண்டஸ்ட்ரியில் தமிழ்நாடு இருக்கட்டும், இந்தியா ஃபுல்லாக என்ன ப்ராப்ளம்னா, யாருமே பர்மனெண்ட் ஒர்க்கர் ரொம்ப கம்மியாக வச்சுருப்போம்.
ம்
முக்கால்வாசி பேர் கான்ட்ராக்ட் ஒர்க்கர் தான் வச்சுருப்பான். ஏன்னா the cost of keeping a permanent worker is too costly.
worker
So the balance has to be found by nature.
புரியுது.
You cannot balance. நான் ரொம்ப லேபர் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணால் லேபர் ஓடி போயிடுவோம். நான் சொல்கிறது உனக்கு புரியுறதா இல்லையா?
ஸோ எனி
ஏன்னா இப்போ நான் ரொம்ப ப்ராஃபிட் பண்ணுறேன்னா பக்கத்துலேயே இன்னொருத்தன் ஆரம்பித்து என்னோட பெட்டராக ஃபேக்ட்ரி போட்டு ஏசி போட்டு ஒர்க்கரை டெம்ப் பண்ணுவான். ஸோ இவன் வந்து வெயிலில் வேலை வாங்குறான், நான் ஏசியில் வேலை வாங்குறேன்னு.
ம் ம்
இன்றைக்கி மெட்ராஸில் சென்ட்ரல் ஆஃபீஸில் ஏசி இல்லைன்னா வந்து வேலை செய்கிறான்னு பாரு. வீட்டில் ஏசி இருக்காது, ஆஃபீஸில் ஏசி இல்லைன்னா வேலை செய்ய வர மாட்டோம். Nature or the எக்கனாமிக் சிஸ்டமே வந்து பேலன்ஸ் பண்ணிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். ஒரு நாளைக்கு 200 மெசேஜுக்கு மேலே வாட்ஸ்அப்பில் எடுக்க முடியாது. அதனால் சிஸ்டம் கிராஷ் ஆகிடுச்சு. உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் ஆகிடுச்சு. உங்கள் வருத்தப்படுறது நியாயம். ஆனால் இது எங்கள் கைக்கு மீறி இருக்குது. நான் இவ்வளோ பேர் அதில் பாய்வீங்கன்னு நான் நினைக்கல. பாய்ஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நான் என்ன பண்ணிட்டோன்னா, மணி பேச்சு வெப்சைட்டுக்கு லிங்க் கொடுக்க சொல்கிறேன். அதுலேயும் அந்த புக்ஸை போட்டோம். நீங்கள் அது மூலமாக அந்த புக்ஸை வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.